கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. பரணிலேறி பொம்மையைத்தான் மாமா இறக்கினார், அந்த பொம்மைகளை சுத்தம் செய்து மாமி வைத்தாளே. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. 9 படிகள் எடுத்து வைத்து அலங்கரித்தாளே, அந்த நடுப்படியில் கலசமும் மரப்பாச்சி பொம்மை வைத்தாளே. 9 படிகள் எடுத்து வைத்து அலங்கரித்தாளே, அந்த நடுப்படியில் கலசமும் மரப்பாச்சி பொம்மை வைத்தாளே. ஒவ்வொரு படியில் விதவிதமான பொம்மை வைத்தாளே, அந்த அழகை கண்டு நாளும் நாளும் ரசித்து நின்றாளே. ஒவ்வொரு படியில் விதவிதமான பொம்மை வைத்தாளே, அந்த அழகை கண்டு நாளும் நாளும் ரசித்து நின்றாளே. கலசம் வைத்து தீபம் ஏற்றி துர்கா லஷ்மி சரஸ்வதிக்கு பூஜை செய்தாளே. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. கன்னி பூஜை சுமங்கலி பூஜை தினமும் செய்தாளே, பின் கடலை பருப்பு பாசி பருப்பு சுண்டல் பண்ணாளே. கன்னி பூஜை சுமங்கலி பூஜை தினமும் செய்தாளே, பின் கடலை பருப்பு பாசி பருப்பு சுண்டல் பண்ணாளே. மைசூர் பாகும் ரவா லட்டும் நன்னா பண்ணாளே, வகை வகையாய் பட்சணம் செய்து நெய்வேத்தியம் செய்தாளே. மைசூர் பாகும் ரவா லட்டும் நன்னா பண்ணாளே, வகை வகையாய் பட்சணம் செய்து நெய்வேத்தியம் செய்தாளே. பாட்டு பாடி பஜனை செய்து வந்தவரை மகிழ்வித்து மகிழ்ச்சியுற்றாளே. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. மாமி செய்யும் சுண்டல் தானே உனக்கு பிடிக்குமே, நீயும் பாட்டு பாடி கேட்டு பாரு இன்னும் கிடைக்குமே. மாமி செய்யும் சுண்டல் தானே உனக்கு பிடிக்குமே, நீயும் பாட்டு பாடி கேட்டு பாரு இன்னும் கிடைக்குமே. மங்களஹாரதி கற்பூர ஹாரதி தினமும் செய்தாளே, அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு ஹாரதி எடுத்தாளே. மங்களஹாரதி கற்பூர ஹாரதி தினமும் செய்தாளே, அந்த துர்கா லட்சுமி சரஸ்வதிக்கு ஹாரதி எடுத்தாளே. பெரியோர்க்கும் அங்கு வந்தோர்க்கும் தாம்பூலம் கொடுத்து மாமி ஆசி பெற்றாளே. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன் நீ எங்கள் ஆத்துக்கு வா. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா, மாமி அழைக்கிறேன், நீ எங்கள் ஆத்துக்கு வா. பரணிலேறி பொம்மையைத்தான் மாமா இறக்கினார். அந்த பொம்மைகளை சுத்தம் செய்து மாமி வைத்தாளே. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா? மாமி அழைக்கிறேன், நீ எங்கள் ஆத்துக்கு வா. கொலுவை பார்க்கவா நீயும் கொலுவை ரசிக்கவா? மாமி அழைக்கிறேன், நீ எங்கள் ஆத்துக்கு வா.